இன்றைய தங்கம் விலை எப்படி இருக்குது? உயர்ந்ததா குறைஞ்சதா? தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தினமும் தங்கம் விலை அப்டேட் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 7020 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 56,160 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 85 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 8510 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 680 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 68,080 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்றொரு கிராமுக்கு 93 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 9284 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்றொரு சவரனுக்கு 744 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 74,272 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 114 ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை 1000 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 1,14,000 இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் இதுதான். இவ்விவரங்களை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்களில் எழுதவும். இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தங்கத்தின் ஒளியையும் வெள்ளியின் மின்னலையும் போல உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும்.